Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 5.2ல் ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். புள்ளி எக்ஸ் கமா ஒய் ஆனது புள்ளிகள் 3 கமா 4 மற்றும் மைனஸ் 5 கமா 6 என்ற புள்ளிகளிலிருந்து சம தொலைவில் இருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் இந்த புள்ளியை பி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புள்ளி ஏ, இனி இந்த புள்ளி பி. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் ஒரு நேர்கோடு வரைஞ்சிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் புள்ளி ஏ, லாஸ்ட் புள்ளி பி, நடுப்புள்ளி பி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க கொஸ்டின்ல சம தொலைவில் இருக்கிறது, அதாவது என்னன்னா ஏபி இதோட தொலைவும் பிபி இதோட தொலைவும் சமம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை எடுத்து எழுதிக்கலாம். ஏபி சமம் பிபி. இதை வச்சுதான் இந்த சம்ம சால்வ் பண்ண போறோம். இனி என்ன கேட்குறாங்கன்னா, எக்ஸ் மற்றும் ஒய்க்கு இடையே உள்ள உறவை காண்க. நம்ம எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சால்வ் பண்ணலாம். முதல் தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய formula d is equal to square root of x2 minus x1 whole square கூட்டல் அடுத்து y2 minus y1 whole square. ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏபி இதோட தொலைவு ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஏ. அதனால முதல் ஏ புள்ளியை எடுத்து எழுதிக்கலாம். ஏ புள்ளி 3 கமா 4 எடுத்து எழுதிருங்க, 3 கமா 4. அடுத்து பி புள்ளி, பி புள்ளி எக்ஸ் கமா ஒய், இதை எடுத்து எழுதிக்கலாம், எக்ஸ் கமா ஒய். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது எக்ஸ் ஒன், கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது எக்ஸ் டூ, அடுத்து இருக்கக்கூடியது ஒய் டூ. இப்போ மதிப்பை ஃபார்முலாயில பிரதியிடலாம். Square root of first x2, X டூவோட மதிப்பு எக்ஸ், இனி ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பு 3, இனி ஹோல் ஸ்கொயர், அடுத்து ஃபார்முலாயில ப்ளஸ் இருக்கு, அப்புறம் ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு ஒய், இனி ஃபார்முலாயில மைனஸ் ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு 4, அப்புறம் ஹோல் ஸ்கொயர், அடுத்து இங்கே சமம் இருக்கு எழுதிருங்க. இனி பிபி இதோட தொலைவு, முதல் பி இருக்கு, அதனால பி புள்ளி எடுத்து எழுதிக்கலாம். பி புள்ளி எக்ஸ் கமா ஒய். அடுத்து பி, பி புள்ளி என்னன்னு பாருங்க, மைனஸ் 5 கமா 6 எழுதிருங்க, மைனஸ் 5 கமா 6. இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்கு முன்னாடி உள்ளது எக்ஸ் ஒன், அடுத்து இருக்கக்கூடியது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது எக்ஸ் டூ, அடுத்து இருக்கக்கூடியது ஒய் டூ. மதிப்பை பிரதியிடலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல் எக்ஸ் டூ, எக்ஸ் டூவோட மதிப்பு மைனஸ் 5, அப்புறம் ஃபார்முலாயில் மைனஸ், அடுத்து எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பு எக்ஸ், இனி ஹோல் ஸ்கொயர், அப்புறம் நடுவில் கூட்டல், இங்கே ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு 6, ஃபார்முலாயில் மைனஸ் ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு ஒய், இனி ஹோல் ஸ்கொயர்.
இங்கே ரெண்டு சைட்லேயுமே ரூட் இருக்கிறதுனால அந்த ரூட் கேன்சல் ஆகிடும். அடுத்த ஸ்டெப்பில் அந்த ரூட் எழுதிக்காண்டாம்.
இப்போ இதை விரிவுபடுத்தலாம். பாருங்க, நடுவில் மைனஸ் அடுக்குல 2. அப்போ என்ன ஃபார்முலானா A minus B whole square. இங்கே நடுவில் மைனஸ் அடுக்குல 2. அதனால இதை எப்படி விரிவுபடுத்தணும்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 2 ஏபி பிளஸ் பி ஸ்கொயர் இப்படி விரிவுபடுத்த போகிறோம். அதுக்கு ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் வேணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்கே ஏ இருக்கு, ரெண்டாவது பி. அப்போ முதல் இருக்கக்கூடியது ஏயோட மதிப்பு, ரெண்டாவது இருக்கக்கூடியது பியோட மதிப்பு. பிரதியிடலாம். முதல் ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு என்னது? எக்ஸ். அதனால ஏக்கு பதில் எக்ஸ். அடுத்து இந்த ஸ்கொயர். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ இன்டூ பி. அதாவது ஏயையும் பியையும் பெருக்கணும். ஏயோட மதிப்பு எக்ஸ், பியோட மதிப்பு 3. அப்போ பெருக்குங்க, எக்ஸே மூணையும் பெருக்குனா 3 இன்டூ எக்ஸ். எப்போவுமே நம்பரை தான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்து கூட்டல், இனி பி, பியோட மதிப்பு 3, அப்புறவு இந்த ஸ்கொயர். ஓகே, இதை விரிவுபடுத்தியாச்சு. அடுத்து இங்கே பிளஸ் இருக்கு. இப்போ இதை விரிவுபடுத்தலாம். சரிங்களா? இதுவும் சேம் அதே ஃபார்முலா தான். ஃபர்ஸ்ட் உள்ளது ஏயோட மதிப்பு, ரெண்டாவது உள்ளது பியோட மதிப்பு. பிரதியிடுங்க. முதல் ஏ, ஏயோட மதிப்பு ஒய். அடுத்து இங்கே ஸ்கொயர் இருக்கு. இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ இன்டூ பி. ஏயோட மதிப்பு ஒய், பியோட மதிப்பு 4. பெருக்குங்க, ஒய்யையும் நாலையும் பெருக்குனா 4 இன்டூ ஒய். அடுத்து கூட்டல் பி, பியோட மதிப்பு 4. அப்புறம் இங்கே ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். அடுத்து சமம், கீழே எழுதிக்கிறேன், ஏன்னா இடம் தேவையாது. இப்போ இதை விரிவுபடுத்தலாம். சேம் அதே ஃபார்முலா தான். ஃபர்ஸ்ட் உள்ளது ஏயோட மதிப்பு, ரெண்டாவது உள்ளது பியோட மதிப்பு. ஏயோட மதிப்பு மைனஸ் 5, பியோட மதிப்பு எக்ஸ். பியோட மதிப்புல மைனஸையும் சேர்த்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா இங்கே நடுவில் மைனஸ் இருக்கு, ஃபார்முலாயிலையும் நடுவில் மைனஸ், ரெண்டுலேயும் சேமா இருக்கிறதுனால அதை எடுத்துக்க கூடாது. பியோட மதிப்பு எக்ஸை மட்டும் தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, முதல்ல ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு மைனஸ் 5. அடுத்து ஸ்கொயர் இருக்கு, அதனால ஹோல் ஸ்கொயர். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ இன்டூ பி. பெருக்குங்க, மைனஸ் ஐந்தையும் எக்ஸையும் பெருக்குனா மைனஸ் 5 இன்டூ எக்ஸ். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி கூட்டல் பி, பியோட மதிப்பு எக்ஸ். அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிக்கலாம். அப்புறம் இந்த பிளஸ். இனி இதை விரிவுபடுத்தலாமா? இங்கே அதே ஃபார்முலா தான். ஃபர்ஸ்ட் உள்ளது ஏ, ரெண்டாவது இருக்கக்கூடியது பி. முதல்ல இங்கே ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 6. அடுத்து இந்த ஸ்கொயர். இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ இன்டூ பி. அப்போ ஆறையும் ஒய்யையும் பெருக்கலாம். ஆறையும் ஒய்யையும் பெருக்குனா 6 இன்டூ ஒய். அடுத்து கூட்டல் பி, பியோட மதிப்பு ஒய். அப்புறம் இங்கே ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இப்போ நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, சமத்துக்கு அடுத்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அதாவது பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயராக மாறும். அப்போ பிளஸ் எக்ஸ் ஸ்கொயரையும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரையும் நம்ம கேன்சல் பண்ணிப்போம். அதுக்கு நீங்கள் இப்படியும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கேயும் ஒய் ஸ்கொயர் இருக்கு, இந்த சைடும் ஒய் ஸ்கொயர் இருக்கு, ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இனி பேலன்ஸ் உள்ளதை சால்வ் பண்ணலாம். முதல் இந்த மைனஸ், அடுத்து ரெண்டே மூணையும் பெருக்குன்னா 6, அப்புறம் எக்ஸ். இனி கூட்டல் 3 ஸ்கொயரோட மதிப்பு 9. அடுத்து மைனஸ் ஈர் 4 8. அடுத்து இந்த ஒய். இனி கூட்டல் 4 ஸ்கொயரோட மதிப்பு 16. அப்புறம் சமம். மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும். 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. இனி இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா அது ப்ளஸ் ஆகிடும். ஈரைந்து 10. அப்புறம் இந்த எக்ஸு.
இனி கூட்டல் 6 ஸ்கொயரோட மதிப்பு 36. அடுத்து மைனஸ் ஈராறு 12. அடுத்து இந்த ஒய். இனி புக் பேக்கில் கொடுத்துருக்க ஆன்சரில் ஒய் is equal டுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால ஒய் டேமை இங்கே வச்சுக்கலாம். இந்த சைடு எக்ஸ் டேமையும் நம்பரையும் எழுதிக்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஒய் எடுத்து எழுதிக்கலாம். இங்கே இருக்கு ஒய், முன்னாடி மைனஸ் குறியீடு, அப்போ மைனஸ் 8 ஒய். இந்த சைடு ஒய் இங்கே இருக்கு, மைனஸ் 12 ஒய். இது சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா பிளஸ் 12 ஒய்யா மாறும். அடுத்து சமம். இனி எக்ஸ் எழுதிக்கலாமா? முதல்ல இந்த சைடில் உள்ளதை எழுதிக்கலாம். 10 எக்ஸ். இந்த சைடு எக்ஸ் இங்கே இருக்கு, மைனஸ் 6 எக்ஸ். இது சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா பிளஸ் 6 எக்ஸாக மாறும். மைனஸ் இங்கே வந்துன்னா பிளஸ்ஸாக மாறும். அடுத்து நம்பர் எழுதிக்கலாம். இங்கே 25 இருக்கு. முதல் இந்த சைடில் உள்ளதான் எழுதிக்கணும். அடுத்து பிளஸ் 36. இங்கே 9 16 இருக்கு, ரெண்டுமே பிளஸ். அப்போ கூட்டுங்க, 9ஐயும் 16ஐயும் கூட்டுனா 25. பிளஸ் 25 இங்கே வந்துன்னா மைனஸ் 25 மாறும். இனி இங்கே ஒரு மைனஸ், அப்போ கழிக்கலாமா? 12ல இருந்து 8 கழிச்சா 4. பெரிய எண் 12, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா முன்னாடி பிளஸ் குறியீடு போடாண்டா. ரெண்டுலேயும் ஒய் இருக்கு, அதனால ஒய்யை ஒரு வாட்டி எழுதிக்கலாம். சமம். இனி இங்கேயும் எக்ஸ் இங்கேயும் எக்ஸ், ரெண்டுமே பிளஸ். அப்போ கூட்டுங்க, 10ஐயும் 6ஐயும் கூட்டினா 16. எக்ஸை ஒரு வாட்டி எழுதிக்கலாம். இனி பிளஸ் 25 மைனஸ் 25 கேன்சல். பாக்கி என்னது இருக்கு? பிளஸ் 36. இப்போ இது எல்லாமே நாலா வாய்ப்படி கேன்சல் ஆகும். அதனால டிவைடட் பை 4ன்னு எழுதிக்கலாம். டிவைடட் பை 4 அப்படின்னாலே பைக்கு கீழே 4 எழுதிக்கணும். சரிங்களா? எல்லாத்துலேயும் எழுதணும். இப்போ கேன்சல் பண்ணுங்க. இந்த 4 இந்த 4 கேன்சல் ஆகிடும். பாக்கி இங்கே என்னது இருக்கு? ஒய். அடுத்து இந்த சமம். இனி ஓர் 4 4, நன்னாலு 16. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி 4ம் எக்ஸும் இருக்கு. கீழே 1னா நீங்கள் எழுதிக்காண்டாம். கூட்டல் இங்கேயும் கேன்சல் பண்ணலாம். ஒரு 4 4, 9 4 36. அப்போ இங்கே பாக்கி 9 இருக்கு. இதுதான் எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையிலான உறவு. சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம்.